ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்து செஞ்ச உப்புமாவை பாருங்களேன், எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக, கையில் எடுத்தால் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒன்று ரவை ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நீங்கள் யாருக்கெல்லாம் உப்புமா பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ இந்த மாதிரி மட்டும் தேங்காய் பால்லாம் சேர்த்து தேங்காய்லாம் சேர்த்து இந்த உப்புமாவை செஞ்சு கொடுங்க. அந்த அளவுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாக உப்புமா தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் நம்ம rava upma தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த உப்புமா பண்ணுறதுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் நான் ரெண்டு கப்பு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ரவையை மாற்றி வச்சுக்கோங்க. இந்த உப்புமாவை நான் தேங்காய் பாலில் தான் செஞ்சு எடுக்க போகிறேன். இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் பால் விருப்பம் இல்லாதவங்க பசும்பாலில் கூட நீங்கள் செய்யலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நான் ரெண்டு கப்பு ரவைக்கு ரெண்டரை கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காய் பாலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு தேங்காய் பாலை லோ ஃபீலில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு சூடு பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பாலை நீங்கள் பத்து நிமிஷத்துக்கு மட்டும்தான் லோ ஃபீலில் வச்சு சூடு பண்ணணும். நீங்கள் ஹை ஃபீலில் தேங்காய் பாலை சூடு பண்ணிங்கன்னா தேங்காய் பால் பிரிஞ்சிரும். அதனால தான் சொல்கிறேன், லோ ஃபீலில் விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் சூடு பண்ணிக்கோங்க. இந்த உப்புமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உப்புமா சாஃப்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா செவந்து கடுகு நல்லா வெடிச்சு வரும். அதை வரையிலும் அடுப்பை லோ ஃபில்ல வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, உளுந்து எந்த அளவுக்கு லைட்டாக நல்லா செவந்து வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த உப்புமாவில் ஜீரகம் சேர்த்து பண்ணும்போது இதோட வாசனை சூப்பராக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு துண்டு இஞ்சியை இப்போ இந்த இஞ்சியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. இஞ்சியை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே உங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு பச்சை மிளகா தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது குழந்தைங்க சாப்பிட்றதுனால பச்சை மிளகா உங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தால் எடுத்து எட்ட வச்சுருவாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ண பச்சை மிளகா உள்ள சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்த பிறகு பச்சை மிளகா வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஸ்டேஜ்லேயே மூணு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உப்புமாவுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க.
சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வெங்காயம் வதங்கினாவே போதும். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் ஒரு கண்ணாடி பார்த்து வதங்கிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும், நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸ் கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண கேரட்டை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சேர்த்து கொடுத்துக்கோங்க. கேரட்டை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து கேரட்டு நம்ம சேர்த்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. நீங்கள் கேரட்டை சேர்த்து வதக்கும் போது மூடி போட்டு மூடி வதக்குனீங்கன்னா சட்டுன்னு வெங்காயமும் கேரட்டும் நல்லா வதங்கி வரும். வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? வெங்காயம் மட்டும் கிடையாது, கேரட்டும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேன், அதனால தான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம்ல ரவையை, இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு நான் ரவை எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த ரவையை இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரவையை சேர்த்துட்டு நம்ம சேர்த்த வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் உப்புமா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம சேர்த்த எண்ணெயிலேயே உப்புமா எந்த அளவுக்கு நல்லா கலந்து வருது பார்த்தீங்களா? அதனால தான் சொன்னேன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்கன்னு. இங்கே பாருங்க, சேர்த்து கொடுத்துட்டு பன்னெண்டு நிமிஷம் கைவிடாமல் ரவையை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா வறுக்கிறீங்களோ நல்லா ரவை வறுந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். கையில் எடுக்கும்போது ரவை நல்லா உது ரவை தனித்தனியாக அங்கே பாருங்க எந்த அளவுக்கு நல்லா முத்து முத்தாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தெரியணும். இந்த மாதிரி தெரிஞ்சாக்கா உப்புமா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கிண்டி கொடுத்து நல்லா ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே நல்லா ரவையை வறுத்து எடுத்துக்கோங்க. ரவையை வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பன்னெண்டு நிமிஷம் எந்த அளவுக்கு நல்ல ரவையை வறுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃபில் வச்சுக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்து நம்ம ஏற்கனவே தேங்காய் பாலை உப்பெல்லாம் சேர்த்து லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த தேங்காய் பாலை உள்ள சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலை சேர்த்து கொடுத்துட்டு அதுக்குள்ளவே நான் அரை மூடி தேங்காவை நல்லா பூ போல் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவின தேங்காவை உள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து கொடுத்துட்டு இப்போ ரவையை மெதுவாக இதை மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃபில்ல வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், ஆவியில் நல்லா வேகிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆவியில் நம்ம உப்புமா நல்லா வெந்து வரும். அடுப்பை லோ ஃபில்ல வச்சுக்கோங்க. ஸ்டவ் இருந்தால் லோ ஃபில்ல வச்சுக்கோங்க. அடுப்பாக இருந்தால் விறகு எடுத்துட்டு வெறும் நெருப்பு மட்டும் இருக்கும் பார்த்தீங்களா, அனலை அது மட்டும் இருந்தாவே போதும். இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி லோ ஃபில்ல இல்லை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வேக விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மூடி திறக்கும் போதே நல்லா கம்ம கம்மன்னு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டையும் கொடுக்கும். இப்போ மூடியை திறந்துட்டு அடுப்பை லோ ஃபில்ல இருக்கும்போதே இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. பார்க்கறது தான் அந்த மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனாலும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இந்த மாதிரி கிண்டி கொடுத்து அப்படியே ஒரு ரெண்டு செகண்டுக்கு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. உப்புமா நல்லா உதிரி உதிரியாக வரும். ஆவிலே நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், நம்ம தேங்காய் பால் தேங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் உப்புமா பண்ணால் சட்னி சட்னி பண்ணுவீங்களா, அந்த சட்னி பண்ணணும் அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா ஆவி பறக்கிற அளவுக்கு நமக்கு சூப்பராக உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கணும்னா சட்னி சட்னி வேணும்னு அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் உப்புமா யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ இந்த மாதிரி மட்டும் ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.